பெரிய ஒரு பேரும் பேச சக்தியா மாறுவதற்குரிய வேலை திட்டத்தை நாங்கள் மேற்கொண்டு எல்லாரும் ஒன்று சேர்ந்து பாடுபடுவோம் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இதுவரை வரவேற்புரையினை வழங்கியிருந்தவர் காத்தான்குடி நகர சபையினுடைய முன்னாள் நகர முதல்வர் அல்ஹாஜ் S H M Asghar J P அவர்கள். அவர்களுக்கு இந்த வழியில் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய காத்தான்குடி மத்திய குழு மீளமைப்பும் கலந்துரையாடலும் நிகழ்வினை அடுத்து விசேட உரையாற்றுவதற்காக நாம் இங்கே அழைப்பது காத்தான்குடி நகர சபையினுடைய முன்னாள் நகரபிதா அல்ஹாஜ் மர்சூக் அகமது நபி அவர்களை இங்கே அழைக்கின்றேன் அந்த விசேட உரையினை வழங்குவதற்காக.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய முன்னாள் ஆளுநர் சுகுவார் சார் அவர்களே, இங்கே பிரதம அதிதியாக நிகழ்வுக்கு கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர்களே, இங்கே மேடையிலே வீற்றிருக்கின்ற எங்களுடைய மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் அலி சாஹிர் மௌலானா எம்பி அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய முன்னாள் மாகாண சபை அமைச்சர் உதுமாலெப்பை அவர்களே, இங்கே மேடையிலே வீற்றிருக்கின்ற ஏனைய பிரமுகர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் ஆதரவாளர்களே, அன்பர்களே, அனைவருக்கும் எனது அன்பின் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாங்கள் எங்களுடைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உருவாகிய இந்த காத்தான்குடியிலே நாங்கள் அந்த கட்சியினுடைய கிளைகளை கிராம சேவகர் ரீதியாகவும் பலப்படுத்தி காத்தான்குடியிலே கட்சியினுடைய ஒரு மத்திய குழுவை அமைத்து அதன் மூலம் இந்த கட்சியை இந்த ஊரிலே பலப்படுத்துகின்ற ஒரு அங்குரார்ப்பண கூட்டத்திலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த கட்சியை பலப்படுத்த வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது எங்களை ஒரு ஜனாதிபதி தேர்தல் எதிர்கொண்டு வருகின்ற இந்த காலகட்டத்திலே நாங்கள் கட்சியாக சமூகமாக ஒற்றுமைப்பட்டு செயற்பட்டால்தான் எங்களுடைய அபிலாசைகளை வென்று கொள்ள முடியும் என்ற ரீதியிலே நாங்கள் எங்களுடைய கட்சியை முதலாவதாக நாங்கள் பலப்படுத்த வேண்டியிருக்கின்றது. எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலும் ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலாக, ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்திலே சந்திக்க வேண்டிய ஒரு தேர்தலாக இருக்கும். நாங்களும் ஒரு வெல்லுகின்ற ஒரு வேட்பாளரோடு நின்று கொண்டால் நல்லது என்று கருதினாலும் யார் வெல்லுவார் என்ற ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியிலே இந்த ஜனாதிபதி தேர்தல் இருக்கின்றது. பழைய காலங்கள் போலல்ல, இந்த வேட்பாளர் இத்தனை லட்சம் வாக்குகளை பெற்றார், ஆகவே இந்த முறை அவர் இத்தனை வீதம் அதிகரித்து அவர் வெல்லுவார், அல்லது இந்த கட்சி இத்தனை வீதம் எடுத்தது, இந்த முறை சற்று அதிகரித்து இந்த முறை அவருடைய வேட்பாளர்.